Hi friends, welcome to SudhaSri Kitchen. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சிம்பிளான ஒரு snacks recipe தாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது செய்கிறதுக்கு ஒரு பிரெட் எடுத்துக்கலாங்க. அந்த பிரெட் மேலே பீஸா சாஸு இல்லைன்னா டொமேட்டோ சாஸு எதுவாக இருந்தாலும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம இதுக்காக வேறு எந்த பொருளும் தேடி செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தாங்க நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு அழகாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஆசையாக சாப்பிடுவாங்கங்க. இன்றைக்கி நான் காலையில் பூரி மசாலா செஞ்சது கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிடுச்சு. அதை தான் இன்றைக்கி நான் இதில் ஸ்ப்ரெட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பூரி மசால் வச்சு செய்யும்போதும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதே போல் நம்ம வீட்டில் பொரியல் எதாவது இருந்தால் கூட அதை கூட வச்சு நம்ம செய்யலாங்க. இன்னொரு பிரெட் எடுத்துக்கிட்டு அது மேலேயும் இந்த சாஸோ அல்லது கெச்சப்போ எதாக இருந்தாலும் சரி அப்படியே நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. அடிக்கடி நாமளும் எண்ணெயில் பொரிச்ச பதார்த்தங்களாக செஞ்சு தரும்போதும் குழந்தைங்களுக்கும் உடம்புக்கு சேரணும் இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வெஜிடபிள்ஸும் கொடுத்த மாதிரி இருக்கும். பிள்ளைங்க ஆசையாக அவங்களுக்கு பிடிச்ச sandwich சாப்பிட்ட மாதிரியும் ஃபீல் இருக்கும். இப்போ நமக்கு எத்தனை வேணுமோ அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்தது ஒரு தோசைக்கல்லில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம குழந்தைங்க வரதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணிட்டா போதுங்க. இப்போ டக்குன்னு வந்த உடனே இதே மாதிரி அப்படியே நம்ம இதில் சேர்த்து அப்படியே சூடாக்கி தரலாங்க. இப்போ கொஞ்சமாக இது மேலே ஆயிலோ அல்லது பட்டரோ நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். பட்டர், நெய் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாங்க. மூணு நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தாலே தெரியும் நமக்கு நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வரும். இந்த மாதிரி வந்தாலே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. இப்போ இந்த ப்ரெட்டையும் திருப்பி விட்டாச்சுங்க. திருப்பி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. வெண்ணெய் ஆயில் எது வேணால் சேர்த்துட்டு இப்படி லைட்டாக அது மேலே இருக்கிற வெண்ணெய் ஆயிலெல்லாம் நமக்கு இந்த ப்ரெட்டில் படுற மாதிரி நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் தட்டு வச்சு மூடிடலாங்க. ஒரு மூணு நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கு மேலே இருந்தால் நமக்கு கருத்துடும். இப்போ நமக்கு நல்லாவே கலர் மாறினது தெரியும் பாருங்கள். நல்லா கலர் மாறிடுச்சு பொன்னிறமாக. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம ப்ரெட் எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதுதாங்க. இந்த சூப்பரான ஈஸியான இந்த sandwich ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா சுட சுட இந்த மாதிரி sandwich ரெசிபியை சாஸ் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போது அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் பொரியல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பூரி மசாலா இருந்தாலும் சரி, எதை வச்சு சாப்பிட்டாலுமே அட்டகாசமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க அடிக்கடி கேட்பாங்க. இந்த மாதிரி செய்கிற இந்த bread sandwich recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.